Hi, welcome to Yosi and Semi. இன்றைக்கி எப்படி யோசித்து எப்படி சேமிக்கலான்னு பார்க்கலாமா? ஒரு சில சப்ஸ்கிரைபர் வந்து என்கிட்ட உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வந்து வீட்டுக்கு மளிகை பொருள்லாம் எப்படி வாங்குவீங்கக்கா, எந்த மாதிரி சிக்கனமாக வாங்கினா நமக்கு ஒரு மாதம் வரைக்கும் வீட்டை வந்து ரன் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ. எதுக்காக அப்படின்னா இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறதுனால நானும் பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டில் போய் கொஞ்சம் வந்து பர்ச்சேசிங் பண்ணிட்டு வந்திருக்கேன். எவ்வளோ அமௌண்ட்டு கொண்டு போய் திருப்பி எவ்வளோ அமௌண்ட்டு நான் வீட்டுக்கு கொண்டு வந்தேன் அப்படிங்கிறதையும் இதில் காட்டுறேன். நான் வாங்கின பொருள் வந்து ஒரு 15 நாளைக்கு போதுமானதாக இருக்கும். ஏன்னா மீதி பொருள் வந்து என்னோடய வீட்டில் இருக்குது. 15 நாளைக்கு தேவையானதை மட்டும் நான் எப்படி எழுதிட்டு போய் எப்படி வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கடைக்கு போகிறோம் அப்படின்னோடனே கட்டப்பையை தூக்கிட்டு கடகடான்னு கிளம்பிடக்கூடாது. கிளம்புறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம வீட்டில் வந்து என்னென்ன பொருள்லாம் தீர்ந்துருக்கு, எதெல்லாம் கம்மியாக இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய லிஸ்ட் எடுத்துக்கணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பொறுமையாக எடுத்தாலும் பரவாயில்ல. ஏன்னா வீட்டில் வந்து பொருள் வந்து இருந்திருக்கும், நம்ம அதை கவனிக்காமல் மறுபடி கடையில் போய் அதே பொருளை போய் வாங்கிட்டு வந்துடுவோம். அதனால் ஒரு ப்ரீ பிளான்டாக, அதாவது முன்னக்கூட்டியே யோசித்து லிஸ்ட்டு போடுறதுல தப்பே கிடையாது. எவ்வளோ பெரிய லிஸ்ட் எடுக்கணுமோ எடுத்து வச்சுக்கோங்க. எது எது இருக்குது, முதல்ல எது இல்லை அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த பொருள்லாம் கம்மியாக இருக்குது அதை வந்து கீழே எழுதிக்கோங்க. நான் இந்த மாதிரி லிஸ்ட் எழுதி தான் கொண்டு போவேன். கடைக்கு பக்கத்துலேயே ரைஸ் மில் இருக்கிறனால எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் ரேஷன்லேருந்து கோதுமை வாங்கிட்டு வந்து கோதுமை திரிச்சிருவேன். ஏன்னா ரேஷனில் வந்து 5 கிலோ கோதுமை கொடுப்பாங்க, 5 கிலோ பச்சரிசி கொடுப்பாங்க. ரெண்டையுமே மிஸ் பண்ண மாட்டேன். ரெண்டையுமே மாவு திரிக்கிறதுக்காக நான் வாங்கிட்டு வந்து நல்லா கழுவி அதுக்கப்புறம் மில்லில் கொடுத்து திரித்து வச்சிருவேன். இதில் நமக்கு எது லாபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரேஷன் கோதுமை உண்மையாகவே சப்பாத்தி பூரி செய்கிறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். கடையில் வந்து 1 கிலோ கோதுமை வந்து 65 ரூபா. எனக்கு மொத்தமே 5 கிலோ கோதுமை திரிக்கிறதுக்கு தான் 65 ரூபா கொடுத்துட்டு வந்தேன். இப்போவுமே நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க, 1 கிலோ கோதுமை பாக்கெட் லாபமா 5 கிலோ கோதுமை திரிக்கிறது லாபமா அப்படின்னு. அப்போ நான் இதுலையே காசு வந்து எவ்வளோக்கு வந்து சிக்கனம் பிடிக்கிறேன் அப்படிங்கிறத நீங்களும் யோசிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி பெட்டி கடையோ இல்லை சின்ன கடையோ அப்படி போக மாட்டேன். எல்லா ஊர்லேயுமே ஒரு ஹோல்சேல் கடை இருக்கும், இல்லைன்னா பெரிய சூப்பர் மார்க்கெட் இருக்கும். மேக்ஸிமம் ஹோல்சேல் கடைக்கு போகிறது சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறத விட பெஸ்ட்டு. ஏன்னா வந்து நமக்கு நிறைய வந்து காசு மீதி பிடிக்கலாம். இல்லை ஹோல்சேல் கடை இல்லை சூப்பர் மார்க்கெட்டு தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட்டை வந்து சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காக அப்படின்னா சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனோம் அப்படின்னா நிறைய buy one get one free எல்லாம் அங்கே வாங்கலாம். அதுவும் போன உடனே கண்ணில் கண்டதை கடியதை பார்த்த உடனே வாங்கி பையில பறக்கி போட்டுறக்கூடாது. இன்னும் ஒரு சில பேர் என்ன செய்வாங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனாலே அங்கே நிறைய பேர் நம்மளை மாதிரி பொருள் வாங்க வந்திருப்பாங்க. அவங்க முன்னாடி கொஞ்சம் சீன் போடுறதுக்காகவே அதை எடுத்தோம் இதை எடுத்தோம் தேவையில்லாததெல்லாம் எடுப்பாங்க. அப்படியே அடுத்தவங்களுக்காகலாம் வாழக்கூடாது. நம்ம வீட்டுக்கு எது தேவை, நம்ம பிள்ளைங்களுக்கு எது தேவை, எது ஹெல்த்தி, அதை பார்த்து மட்டும் வாங்கினா போதும். மற்றவங்க வாங்குறாங்க, மற்றவங்க அதை எடுக்கிறாங்கன்னு சொல்லி மற்றவங்களுக்காக நாம் வாழறதுக்கு இந்த உலகத்தில் வரல. ஓகேவா?
ஃபஸ்ட்டு கடைக்குள்ளே நுழைஞ்சதுமே நம்ம கையில் இருக்க லிஸ்ட்டு தான் நம்ம கண்ணுக்கு ஞாபகம் வரணும். லிஸ்ட்டில் இருக்க எல்லா பொருளும் கரெக்டாக ப்ராப்பராக வாங்கி கட்டப்பையில் போட்டுட்டோமா அப்படின்னு மட்டும் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நமக்கே தெரியும், அங்கே வந்து நிறைய அடிஷ்னலாக வந்து பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீலாம் போடுவாங்க. இப்போ பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம நார்மல் டைமில் 20 ரூபாய்க்கு ஒரு பிஸ்கெட் வாங்கினா ஒரு சில நேரங்களில் ஆஃபரில் 20 ரூபாய்க்கு 2 பிஸ்கெட் பாக்கெட் அப்படி போடுவாங்க. சேம் கம்பெனியாக தான் இருக்கும். அப்போ அந்த டைமில் நாம் வந்து வாங்கிக்கலாம், அது தப்பு இல்லை. ஏன்னா ஒரே கல்லில் 2 மாங்காய் அடிக்கிற மாதிரி இருக்கணும், நமக்கும் லாபமாக இருக்கணும், என்ன ஒன்று வீட்லேயும் செழிப்பாக சாப்பிட்ட மாதிரி இருக்கணும். அதே மாதிரி இப்போ வெங்காயம், தக்காளி இதெல்லாம் எப்படி நான் வாங்குவேன் அப்படின்னா, ஒரு கிலோ ரேட் எவ்வளோன்னு கேட்பேன். அப்போ வந்து கடையில் வந்து ஒரு கிலோ 35 ரூபா 40 ரூபா சொல்லுவாங்க. ஆனால் 100 ரூபாக்குன்னு வாங்கினா 4 கிலோன்னு சொல்லுவாங்க. இதுதான் கடைக்காரவங்களோட ஒரு தந்திரமான வியாபாரம்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே 4 கிலோ 5 கிலோ எதுக்காக நம்ம வாங்கணும், வீட்டில் கொண்டு வந்து அழுகிறோம்னு நினைப்பாங்க. நான் அப்படி யோசிக்கவே மாட்டேன். நமக்கு போகலைன்னா நம்ம அம்மாவுக்கு கொஞ்சம் கொடுத்துக்கலாம், அக்கா தங்கச்சிக்கு கொடுத்துக்கலாம்னு நினச்சிட்டு 100 ரூபான்னாலும் பரவாயில்ல 4 கிலோ மொத்தமாக வாங்கிடுவேன். என்ன ஒன்று, வெங்காயம் பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சரி தான், சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி தான், நாம் வந்து 4 கிலோலாம் வாங்கி போட்டால் கொஞ்சம் நாளைக்கு போகும், உடனேலாம் அது அழுகி போகாது. அந்த மாதிரி முதல்ல விலையை கேட்டுட்டு அதில் வந்து ஆஃபர் இருக்கான்னு பார்த்துட்டு வாங்குங்க. அதுக்கப்புறம் சோப்பு, சர்ஃபு, ஷாம்பு பார்த்திங்கன்னா ஒரு ஷாம்பு 1 ரூபா, 10 ஷாம்பு வாங்கினா 10 ரூபா. ஆனால் 15 ஷாம்பு வாங்கினா 12 ரூபா தான் எடுப்பாங்க. இது வந்து எல்லா கடையிலையுமே இப்படி தான். நம்ம வந்து ஒரு கொயர் மாதிரி ஒரு ரோல் வாங்கிட்டோம் அப்படின்னா அதில் நமக்கு 3 ரூபா 4 ரூபா லாபம் இருக்கும். 2 ரூபா தானே 3 ரூபா தானே, இது என்ன பெரிய லாபமானு அனாவசியமாக நினைக்காதீங்க. அந்த 2 ரூபா 3 ரூபாயை ஒவ்வொரு பொருளில் சேமித்தா மொத்தமாக நமக்கு வந்து கடைக்கு போயிட்டு மீதி வரும்போது கையிலேயே 50 ரூபா மீதி வந்துடும். அதே மாதிரி பாத்திரம் கழுவுற ஜெல் எல்லாருமே விம் லிக்யூட் யூஸ் பண்ணுவீங்க. அது வந்து என்னை பொறுத்தவரை 15 ரூபா பாக்கெட் தான் நான் வாங்குவேன். எதுக்காக அப்படின்னா அது முன்னாடி 20 ரூபாய்க்கு இருந்து இப்போ வந்து 15 ரூபாய்க்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்காங்க. மந்த்லி பேக் வந்து 25 ரூபாய்க்கு ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு டைம் வாங்கினேன். ஆனால் எனக்கு வந்து அது 15 நாளைக்கு கூட போகலை. 25 ரூபா 30 ரூபாய்க்குள்ளே விம் ஜெல் வாங்காதீங்க, 15 ரூபாய்க்குள்ளது வாங்குங்க. அப்படின்னா நம்ம அதே 30 ரூபாய்க்கு 2 பாக்கெட் வாங்கிடலாம், ஒரு மாதம் வரைக்கும் ஓட்டிடலாம். அதே மாதிரி மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாமே கடையில் வாங்க மாட்டேன். ஒரு சில நேரம் எனக்கு வந்து ரொம்ப உடம்புக்கு ஏதாவது முடியலை அப்படின்னா மட்டும்தான் ரொம்ப அவசரம்னா கடையில் வாங்குவேன். மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாமே, கரம் மசாலா எல்லாமே வீட்டிலையே அரைச்சி வச்சிருவேன். நீங்களும் யூடியூப்பை பார்த்தோ எதுலையாவது பார்த்து முடிஞ்ச அளவு மசாலா எல்லாமே வீட்டிலையே அரைங்க. அதாவது வீட்டிலையே வத்தல்லாம் வாங்கி ரைஸ் மில்லில் கொண்டு திரிச்சிட்டு வாங்க. அதுதான் நமக்கு உடம்புக்கும் நல்லது, பிள்ளைங்களுக்கும் நல்லது. கடையில் வந்து எவ்வளோ நாளைக்கு முன்னே வச்சுருக்காங்க அப்படின்னு தெரியாது. அதுக்கப்புறம் கடுகு, சின்ன ஜீரகம் வந்து எப்படி வாங்குவேன் அப்படின்னா, இப்போது நான் இந்த மாதம் கடுகு சின்ன ஜீரகம் வந்து ஒரு 20 ரூபாய்க்கு கடுகு வாங்கியிருக்கேன் அப்படின்னா, அது எனக்கு கொஞ்சம் தீரக்கூடிய கட்டம் வரும்போது, அதாவது மொத்தமாக தீர்ந்த பிறகு நான் லிஸ்ட்டு போட மாட்டேன். அடுத்த தடவை எப்போ கடைக்கு போகிறேனோ அப்போ திருப்பி, ஏற்கனவே என்கிட்ட ஒரு பாக்கெட்டு கடுகு இருக்கும், ஆனால் நான் கடைக்கு போயிட்டு திருப்பி ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வருவேன். ஏன்னா அப்போ தான் எனக்கு மனசு திருப்தியாக இருக்கும். வீட்லேயும் ஒரு பாக்கெட் இருக்குது, இப்போவும் ஒன்று வாங்கியிருக்கோம், அப்போ 2 இருக்குது, இந்த மாதம் ஃபுல்லாக ஓட்டிடலாம் அப்படின்னு. கடுகு, சின்ன ஜீரகம், அடுத்து சோம்பு, இது எல்லாமே நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். அப்புறம் டாபர் ரெட்டு, இது எல்லாமே, இதெல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய பேக்காக இருந்தாலே நீங்கள் வந்து நம்ம பேஸ்ட் எல்லாமே அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் பார்த்திங்கன்னா வீட்டில் ஒரு புட்டு அவிக்கணுன்னா கூட கடையில் போய் தான் புட்டு, கொழுக்கட்டைக்கு மாவு எல்லாமே கடையில் தான் வாங்குறாங்க. பச்சரிசியை உங்களுக்கு ரேஷனில் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, கடையிலேருந்து பச்சரிசி வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து நல்லா ஊற வச்சு காய போட்டு மில்லில் கொடுத்து திரிங்க. திரிச்சிட்டு வீட்டில் வந்து வறுத்து ஒரு டப்பாவில் வச்சிட்டோம் அப்படின்னா உண்மையாகவே சொல்கிறேன், மணமும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் அந்த புட்டு. இதே கடையில் உள்ள மாவு வந்து நானும் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் பரபரன்னு தான் இருக்கும். அதனால் மாவு ஐட்டமாக இருந்தாலும் சரி தான், மசாலா ஐட்டம் எல்லாமே வீட்டிலையே கொஞ்சம் தயாரிக்கிற மாதிரி பாருங்கள். இதெல்லாம் நமக்கு வந்து ரொம்ப வந்து பைசாவை மீதி பிடிக்கிறதுக்கு தான் நான் இந்த டிப்ஸ் எல்லாம் சொல்லித்தரேன். நான் இப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைக்கு போனீங்க அப்படின்னா காய்கறி வந்து பார்ப்பீங்க. இப்போ நீங்கள் மார்க்கெட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா, பகலில் வந்து மார்க்கெட்டுக்கு போகிறோம் அப்படின்னா காய்கறி எப்படி வாங்கணுன்னா, ஒரு சில பேர்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக வச்சுருப்பாங்க, ஒரு சில இந்த பாட்டி தாத்தாலாம் கொஞ்சம் கூறு கூறாக வச்சுருப்பாங்க, 10 ரூபா 15 ரூபா அப்படின்னு. அது வந்து ஒரு நாள் 2 நாளையில் கொஞ்சம் கெட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நமக்கு அன்னைக்கு அவசரமாக அந்த காய்கறி வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த 10 ரூபா கூறுலையே எடுத்துக்கலாம். அடுத்தவங்ககிட்ட போய் 30 ரூபாய்க்கு கொடுத்து பீன்ஸ் கேரட் வாங்குறதை இதில் நீங்கள் 10 ரூபா கொடுத்துட்டு பீன்ஸும் கேரட்டும் வாங்கிட்டு வந்தால் அதில் உங்களுக்கு 20 ரூபா லாபம் இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி செய்யுங்க. அதே மாதிரி தேங்காய் முடிஞ்சளவு வீட்டில் இடம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தென்னை மரம் வளர்த்துக்கலாம். ஒரு 3 வருஷத்துலேயே மரம் வளர்ந்து நமக்கு நிறைய தேங்காய் கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி தேங்காய் இருக்க ரேட்டு பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் ஒரு கிலோ 85 ரூபா. அதை 75 ரூபாயிலேருந்து 85 ரூபாய்க்குள்ளே தேங்காவோட சைஸ் பொறுத்து. அப்போ அதை வாங்கும்போது எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு, இவ்வளோ ரேட்டு கொடுத்து தேங்காய் வாங்குறோமா அப்படின்னு. அதுக்கப்புறம் முட்டை வாங்குவேன். எப்படின்னா சில பேர் மாதிரி ஒரு பெரிய தட்டு நிறையெல்லாம் வாங்க மாட்டேன். வாங்குறது 5 முட்டை தான். அதில் வந்து கரெக்டாக 4 முட்டை சாப்பிட்டு முடிச்சிருவேன். தினமெல்லாம் முட்டை போட மாட்டேன், வாரத்தில் 2 நாள் தான். 4 முட்டை தீரும்போது ஒரு முட்டை பேலன்ஸாக இருக்கும். அப்போ கடையில் போய் 4 வாங்கிட்டு வருவேன். ஏன்னா வீட்டில் ஏற்கனவே ஒரு முட்டை இருக்குது, அதையும் சேர்த்தா 5 முட்டை. இந்த மாதிரி தான் ஒரு பொருளை இங்கே பேலன்ஸாக வச்சுட்டு கடையில் போய் வாங்குவேன். இதுதான் நான் பொருள் வாங்கக்கூடிய மெத்தடு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க, உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள்.